பிரான்சில் பல வருடங்களாக நீடித்த பருவமற்ற வெப்பநிலைக்கு பிறகு வரும் நாட்களில் நாட்டின் காலநிலையில் கடுமையான திருப்பம் ஏற்பட்டு குளிர்காலம் கடுமையாக தாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேசிய சராசரி வெப்பநிலை பருவத்திற்கான வழக்கமான அளவை விட குறைந்து வார இறுதிக்குள் ஐந்து பாகை வரை குளிராக இருக்கும். இன்று நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் காலை உறைபனி இருக்கும். குறிப்பாக கிழக்கு மற்றும் மத்திய பகுதிகளில் வெப்பநிலை பூஜ்ஜியம் பாகையை அடையலாம். புதன்கிழமை ஆங்கில கால்வாயிலிருந்து நகரும் குறைந்த அழுத்த அமைப்பால் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளுக்கு மழை பொழிவு ஏற்படும். வெப்பநிலை மேலும் ஒன்று முதல் இரண்டு பாகை வரை குறைவடையும் என வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது. வியாழக்கிழமை துருவ காற்றின் வருகையால் காற்றில் குளிர்ச்சி அதிகரித்து பல பகுதிகளில் பனிப்பொழிவு ஏற்படும். இதில் வோஸ்கீஸ், ஜூரா மற்றும் ஆல்ப்ஸ் மலைகள் அடங்கும். லாரின் படுகை போன்ற தாழ்வான பகுதிகளுக்கு ஆண்டின் முதல் பனிப்பொழிவு ஏற்படும். வெள்ளிக்கிழமை நாடு முழுவதும் உறைபனி மற்றும் பனியுடன் விடியும் என எதிர்பார்க்கப்படுவதாக வானிலை ஆய்வு நிலையம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை ஒன்று முதல் ஐந்து பாகை மாத்திரமே காணப்படும். ஓட்டுநர்கள் கருப்பு பனி அபாயம் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என வானிலை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். இந்த தீவிர குளிர் டிசம்பர் மாதம் தொடக்கம் வரை சராசரியை விட குறைவாகவே நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.